ஹலோ வியாஸ், வணக்கம். Jai Iyarkai Garden சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த கொடி காய்கறிகளை பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய், புடலங்காய், பாவக்காய், கோவக்காய் மற்றும் காராமணி, மேலும் நிறைய இருக்குது, சொரக்காய், இது மாதிரி நிறைய கொடி காய்கறிகளை இந்த மாதிரி துளையிட்டு பார்த்தீங்கன்னா முட்டையை இட்டு அந்த முட்டைகள் பார்த்தீங்கன்னா வளர்ந்து அந்த வந்து ஃபுல்லாகவே அந்த காய்கறி பார்த்தீங்கன்னா நாசமாயிடும். இதெல்லாம் வேலையை பண்ணக்கூடியது பழ ஈக்கள். இது பழங்களை மட்டும் இல்லாமல் இந்த காய்களையும் ரொம்ப அளவு நமக்கு சேதப்படுத்துதுங்க. மாடி தோட்டத்தில் நாம் காய்களை போட முடியறதில்ல. வர காய்கள்லாம் இந்த மாதிரி ஆகிப்போகுது. இப்போ வரக்கூடிய தைப்பட்டத்தில் தான் நமக்கு ஒரு பொற்காலம். இந்த பாலத்தை எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கொடி காய்கள் மாதிரி வச்சுருப்பீங்க ஏதாவது ஒன்று. அந்த காய்களை எப்படி காப்பாற்றி நாம் கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இதுக்கு பார்த்தோன்னா விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஒன்று வந்து கருவாட்டு பொறி சொல்கிறாங்க, இன்னும் வந்து பார்த்தா இனக்கவர்ச்சி பொறின்னு சொல்கிறாங்க. நான்வெஜ் சாப்பிட்றவங்க கருவாட்டு பொரியை யூஸ் பண்ணலாம். ஆனால் வெஜ்ஜு சாப்பிட்றவங்க இதனால் முடியாது, அவங்களுக்கு இனக்கவர்ச்சி பொறி இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி நாம் தயார் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம பொரிகள் தயார் பண்ணுறதுக்கு ஒன்றுமே செலவு இல்லைங்க. முதல்ல கருவாட்டு பொறி பார்ப்போம். கருவாட்டு பொறிக்கு பாருங்கள், இந்த மாதிரி பாட்டிலில் எடுத்துக்கிறாங்க. வீட்டிலே உங்கள் வீட்டு எல்லார் வீட்லேயும் இருக்கும் வாட்டர் பாட்டிலு. ரோட்டில் கூட நிறைய கிடக்கும் வாட்டர் பாட்டிலு. இதில் ஒரு ரெண்டு பாட்டிலை எடுத்துக்கோங்க. இந்த பாட்டிலுங்களை இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இதுக்கு இந்த சால்ட்ரிங் அயன் கிட்டே இருக்குது, எல்லார் வீட்லேயும் சால்ட்ரிங் அயன் வாங்கி வச்சிங்கன்னா எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இந்த சால்ட்ரிங் அயனில் மொத்த ஹோல்ஸை போட்டுக்கோங்க. இந்த நாலு பக்கமும் ஒரு பக்கத்தை பார்த்தா இன்னொரு பக்கம் தெரியும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு ஹோல்ஸை போட்டுக்கோ. இந்த ஹோல்ஸை வந்து ரொம்ப கீ ரொம்ப கீ கீழேயும் போடக்கூடாது, மேலேயும் மிடில் போட்டுக்கோங்க. மிடில் போட்டுட்டு மேலே போட்டிங்கன்னா உங்கள் நீங்கள் வர பூச்சிகள் மேலே பறந்து போயிடும். அதனால தான் இதை கொஞ்சம் மிடிலாக போட்டுக்கிறாங்க. இதில் வாட்டர் ரொப்பிக்க வேண்டியது தான். வாட்டர் பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ்லேருந்து ஒரு இன்ச்சு கீழே இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து தண்ணியை ரொப்பிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் பாருங்கள், நெத்திலி கருவாட்டு மீன், நெத்திலி கருவாடு வாங்கி வச்சுக்கோங்க. அதுதான் நல்ல வாசனை வரும். அதனால் வாங்கி ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா போதுமானதுங்க. நாம் இப்போ ரெண்டு பாட்டிலுக்கு வச்சுக்கிறோம். ஒரு பாட்டிலுக்கு அஞ்சு அஞ்சு கருவாடு வீதம் நம்ம போட்டுக்கிறோம். போட்டுட்டு அந்த பாட்டிலை டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வர ஆரம்பிக்கும் ஓட்டை வழியாக. இந்த பூச்சிகளை கவர்ந்து இழுக்கும். எல்லா பூச்சிகளும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துடும். ஒரு வச்ச மறுநாள்லேருந்தே பார்த்தீங்கன்னா இதோட ரிசல்ட் உங்களுக்கு நல்லா தெரிய ஆரம்பிக்கும். இது இந்த ஸ்மெல்லு வெளியில் வர வர பார்த்தீங்கன்னா பூச்சிகள் நிறைய வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், இதோடைய வாசனையை பார்த்து நம்ம வீட்டில் இருக்க பாருங்கள் பூனையை பாருங்கள் தேடி வராரு பாருங்கள். அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு வரல. அப்போ இது ஸ்மெல்லை பார்த்துட்டு பாருங்கள் வந்து பூ மோப்பா தேடுறாரு பாருங்கள். ரெண்டு பேரும் ஓடி வந்துட்டாங்க அந்த ஸ்மெல்லை பார்த்துட்டு. அந்த அளவுக்கு நல்ல ஸ்மெல்லு வரும் அந்த ஓட்டை வழியாக. அது இந்த மாதிரி நல்ல ஸ்ட்ராங்கு கயிறு எடுத்துக்கோங்க. அந்த கயிறை வந்து நல்லா இதில் மேலே க கட்டிக்கோங்க, கீழே விழாதபடி டைட்டாக. இப்போ நாம் பாருங்கள் அந்த கயிறை பாருங்கள், ரெண்டு பக்கமும் ரெண்டு பாட்டிலில் நல்லா கட்டிடுறோம், நல்லா ஸ்ட்ராங்காக. அதை கட்டிட்டு மேலே வந்து நம்ம கொடி காய்கறிகள் தொங்குது பாருங்கள், அதுக்கு வந்து ஒரு அரை அடி கீழே தொங்குற மாதிரி நம்ம மாட்ட போகிறோம். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சு போச்சுங்க. இது தாங்க கருவாட்டு பொறி. ஒன்றுமே செலவு இல்லைங்க. அந்த கருவாடு வாங்கிறதுக்கு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா செலவு, அவ்வளோதாங்க. வாங்கி வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் நெக்ஸ்ட்டு ட்ரிப்பு யூஸ் பண்ணலாம். இது பத்து நாட்கள் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோடைய ஸ்மெல்லு குறைஞ்சி போயிடும், பூச்சிக்கல்லனால இது மாட்டிக்கிறது குறைஞ்சிடும். ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை நீங்கள் மாற்ற வேண்டியதாக இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குதுங்க. நான் கூட எதிர்பார்க்கல, அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட்டை பார்த்தேன். இந்த மாதிரி நீங்கள் மாட்டி வச்சீங்கன்னா இப்போ ஒரு மாடி தோட்டத்தில், இப்போ எங்கள் வீட்டு மாடி தோட்டம் இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. அந்த இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாட் நான் பொரிய மாட்டியிருக்கேன். இப்போ இந்த பூச்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஓட்டை வழியாக உள்ளே வர ஆரம்பிக்கும், அந்த ஸ்மெல்லுனால் அதை தேடிக்கின்னு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழ ஈக்கள் தவிர வேறு சில பூச்சிகளும் பார்த்தீங்கன்னா உள்ளே வருது. அது நல்ல பூச்சிகளா கெட்ட பூச்சிகளான்னு தெரியல, எல்லாமே உள்ளே வருது. இப்போ பாருங்கள், நமக்கு இதில் எத்தனை பூச்சிகள் பழ ஈக்கள் மாட்டுன்னு இருக்குது பாருங்கள். இதுதாங்க அதை காய்கறிகள் நாசம் பண்ணக்கூடியது. ஒரு தொலை போட்டு போயிடும், உடனே ஒரு தொலை போட்டு முட்டை போட்டோடனே அந்த முட்டைகள் வளர்ந்து அது உடனே பாருங்கள் அதை வளர விடாமல் நம்ம காய்கள் சின்னதுலேயே வெம்பி போகுது, அந்த மாதிரி ஆகி போகுது. சில பெரிய காய்கறி கூட தொலை போ பெரிய அளவுக்கு காய்கறிகளில் கூட பார்த்திங்கன்னா இது மாதிரி முட்டை இட்டு அது நாசம் பண்ணுது. இந்த பழ இருக்க ரொம்ப சுலுவாக நம்ம இந்த மாதிரி பிடிக்கலாம். பாருங்கள், உள்ளே கூட ஒருத்தர் சுற்றி நிற்கிறாரு பாருங்கள், சுற்றி மேலே வர ட்ரை பண்ணுறாரு. அதுக்கு மிடில் தெரியாது, அதுக்கு மேல் வழியாக தான் வர ட்ரை பண்ணும். வெளியில் ஒரு முறை உள்ளே போயிடுச்சுன்னா அதுங்க பாருங்கள் வெளியில் வர முடியாது. அது அப்படியே உள்ளே மாட்டிக்கின்னு பாருங்கன்னா செத்து போயிடும் அந்த தண்ணியில் விழுந்து. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பிடிக்கலாம். ஒரு வாரத்துலேயே உங்கள் தோட்டத்தில் நல்ல ரிசல்ட்டு தெரியும். நான் இது வச்சதுக்கு அப்புறம் பாருங்க நல்லா கவர் கட்டி விடுவேன். பழ இப்போ ஒவ்வொரு கொடி காய்கறியில் வரக்கூடிய பீர்க்கங்காய் புடலங்காய் எல்லாத்துலேயுமே நான் கவர் கட்டி கட்டி விட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டிருந்தேன். சரி, இந்த வருஷம் இது பார்த்தா விவசாயத்தில் நான் சொல்லப்படுற இந்த விஷயத்தை பயன்படுத்தி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த நம்ம ரெடி பண்ணி இந்த வீடியோவை போட்டிருக்கேன். நமக்கு வந்து இது பொற்காலம். இந்த வந்து இந்த இப்போ சீசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷத்துக்கு நமக்கு ஒரு முறை வருது இந்த சீசனு. நீங்கள் சாதாரணமாக வச்சாலே செடி கொடிகளில் பார்த்தீங்கன்னா காய்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அடுத்ததாக பாருங்கள், இனக்கவர்ச்சி பொறி பார்க்க போகிறோம். இனக்கவர்ச்சி பொறிக்கு பார்த்தீங்கன்னா இது அமேசான்லேருந்து நான் இந்த ட்ராப்பு வாங்கியிருக்கேன்.
பழ ஈக்களை கவரும் ட்ராப்பு. இதில் முக்கியமாக உள்ள லூர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதுதான் இதில் முக்கியமான மெயினான இது. அமேசானில் இந்த மூணு ட்ராக் பார்த்தீங்கன்னா நான் வெறும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு வாங்கினேன். பட் அவங்க வந்து அந்த ட்ர கொண்டு வர ஃபீஸும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி நாற்பது ரூபா முந்நூற்றி ஐம்பது ரூபா என்னமோ ஆயிடுச்சு எனக்கு அது. இந்த மாதிரி மூணு பொறிகளுக்கு மூணு ட்ராப் கொடுக்குறாங்க. இந்த இதுக்கு இந்த லூர் ஒரு மூணு லூர் கொடுத்துருக்காங்க, மூணு ட்ராப் கொடுத்துருக்காங்க. இந்த உள்ளே இருக்க இந்த லூர் தாங்க முக்கியமானது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸ் கொடுத்துருக்கான். இது வழியாக பார்த்தீங்கன்னா பூச்சிகள் உள்ளே வருது அந்த லூர் வழியே, லூருடைய ஸ்மெல்லுக்கு. இந்த பழ ஈக்களுடைய ஆண் பூச்சிகளில் வந்து கவர்ந்து இழுத்து பார்த்தீங்கன்னா அந்த பழப்பு இதுக்கு மலடி ஆக்குது பெண் பூச்சிகளை. அந்த அளவுக்கு இது பார்த்தீங்கன்னா இதுவாக இது பயன்படுது. இதுக்கு அது தட்டுறதுக்கு பாருங்கள் ஒரு நைலான் கயிறு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது நல்ல வேலை பண்ணுதுன்றாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா பழ ஈக்களை மட்டும்தான் கவர்ந்து இழுது, மற்ற பூச்சிகளை பார்த்தா இது கவர்ந்து இழுக்கல. பழ ஈக்கள் மட்டுமே இதில் மாட்டப்படுகிறது. ஆனால் இதுவும் நல்ல ஒரு இதுவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒன் ஒரு ஒரு வருஷத்துக்கு இது வா கேரண்டி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கணும்னா ஒரு வருஷங்களில் இதை பயன்படுத்திக்கலாம். அதனால தான் நான் மூணு இது வாங்கினேன். ஒரு ட்ராப்புன்னு ஒரு ட்ராப்பில் நீங்கள் ஒரு லூர் மாட்டினீங்கன்னா அது ரெண்டு மாதம் சிக்ஸ்டி டேஸ் உங்களுக்கு அது உங்களுக்கு பயன்பாடு. அதுக்கப்புறம் தான் அது கரைஞ்சி போயிடும். இப்போ அதை நம்ம மாட்டுவோம் எப்படின்னு பார்த்தலாம். இப்போ இதை இந்த மாதிரி உள்ளே கொடுத்துருக்காங்க. நல்ல டைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் கவர் மாதிரி உள்ளே கொடுத்துருக்காங்க. குழந்தைங்கள் யாரும் பக்கத்தில் தெரியாதபடி இதை வச்சு வைங்க வாங்கினீங்கன்னா. இப்போ உள்ளே பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி பாருங்கள் சாக்லேட் போல் இருக்குது அது. அந்த அதுக்கு மேலே ஒரு தோலை கொடுத்துருக்காங்க, அது மேலே ஒரு பேக்கிங் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்ட்ராங்காக பேக்கிங் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு கரைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற இதில் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும் கற்பூரம் போல். இப்போ கொடுத்து அதுக்கு உள்ளே பாருங்கள் ஒரு பேக்கிங், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கிங் கொடுத்துருக்கா. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக பேக் பண்ணியிருக்காங்க. இது முக்கியமாக யார் குழந்தைகள் எதுவும் தெரியாத இடத்துக்கு மறைச்சி வைங்க வாங்கி எக்ஸ்ட்ரா பீஸ் வச்சுருந்தீங்கன்னா. இப்போ பாருங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா அது சாக்லேட் மாதிரியே தான் இருக்குது. இது உள்ளே பாருங்கள் ஒரு சின்ன ஹோல்ஸ் ஒன்று போட்டிருக்கான் அந்த லூர் மேலே மேலே. இதை தான் லூருன்னு சொல்கிறாங்க. இதை பாருங்கள் அவங்க கொடுத்துருக்கான் பாருங்கள் அந்த க நைலான் க க ரோப்பு, அதில் வந்து இந்த மாதிரி கட்டி சுற்றிட வேண்டியது தான் அதை. இதை வந்து நம்ம இந்த ட்ராப்புக்குள்ளே விட்டு மேலே மாட்டி தொங்க விட வேண்டியது, அவ்வளோதாங்க வேலை இதில். இப்போ பாருங்கள் இந்த மாதிரி ட்ராப் இருக்குது. இது ஒன்றுமே இல்லை, சாதாரணமாக இந்த ட்ராப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெடி எதில் வேணால் ரெடி பண்ணிக்கலாம், ஒன்றும் பெரிய இது கிடையாது. லூர் தான் மெயினானது.
இருந்தாலும் நம்ம அது உள்ள வாட்டரிங்கெல்லாம் போட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி ட்ராப்பை வாங்கிக்கணும், அப்புறம் வந்து நீங்கள் வந்து லூரை மட்டும் வாங்கிக்கினா போதுமானது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதில் கொஞ்சம் ஆயிலை போடணும். இல்லைன்னா பூச்சிகள் விடுற பூச்சிகள் பறந்து போக வாய்ப்பு இருக்குது நமக்கு. அதனால் இப்போ இதை பாருங்கள், சின்ன ஒரு இது கீழே மூடி கொடுத்தோம். அதில் பாருங்கள் வாட்டரை போட்டு கொஞ்சம் நம்ம ஆயிலை ஊற்றிக்கணும். எந்த ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் ஆயிலை ஊற்றுங்க. இதில் வந்து வாட்டரை பிடிச்சிருக்கோம் நம்ம. இப்போ இந்த உள்ளே வர பூச்சிகள் பார்த்திங்கன்னா கீழே விழுந்துருங்க. இப்போ இது நம்ம அதே மாதிரி கருவாட்டு பொரியை மாட்டினா மாதிரி நம்ம இதை மாட்டிடலாம். ஏன்னா சைவரவங்களுக்கு சாப்பிட்றவங்க இதை பார்த்தீங்கன்னா கருவாட்டு பொரியை யூஸ் பண்ண முடியாது. அவங்க தான் இதுங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா செலவு தாங்க, தாராளமாக நம்ம செலவு பண்ணிக்கலாம். மூணு பொறி கிடைக்குது நமக்கு. இப்போ பாருங்கள், இது மாட்டி வச்ச ஒரு ரெண்டாவது நாளே பாருங்கள் உங்களுக்கு சரியான ரிசல்ட்டு கிடச்சிருக்கேன். நிறைய பழ ஈக்கள் உள்ளே வந்து மாட்டிக்கின்னு இருக்குது. இந்த ஓட்டை வழியாக உள்ளே வந்துடுங்க. வந்தால் வெளியில் போக முடியாதுங்க. அது உள்ளே விழுந்து அப்படியே இறந்துடும் அந்த பழ ஈக்களை. நல்ல ரிசல்ட்டு கிடைக்குதுங்க. அது நம்ம சைவம் சாப்பிட்றவங்க தாராளமாக இதை வாங்கி வச்சுக்கலாம். இதோடைய அமேசான் லிங்க்கை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். பாருங்கள், ஒரு வாரத்தில் எக்கச்சக்கம் மாட்டிக்கிச்சு பாருங்கள் பழ ஈக்கள். இதை இந்த ஈக்கள் தான் நம்ம வந்து ஃபுல்லாகவே நம்மளோட கொடி காய்கறிகளை நாசம் பண்ணுது. இதை எடுத்து கீழே கொட்டிட்டு ஃபுல்லாக பாருங்கள், நம்ம தோட்டத்திலேயே மண்ணில் இதை கொட்டிட்டு போ மூடிட்டு அப்புறம் நீங்கள் மறுபடியும் அதை கழுவி இதில் கொஞ்சம் தண்ணியை பிடிச்சி மறுபடியும் வாட்டரை வச்சு வச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா சைவமோ அசைவமோ உங்களுக்கு எந்த பொறி வேணுமோ அந்த பொரியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது மாடி தோட்டத்தில் நமக்கு ஒன்றும் ஸ்மெல்லு தெரியாது, பூச்சிங்களை கவர்ந்து இழுக்குது. இது வச்சதுக்கப்புறம் பாருங்கள், பீர்க்கங்காலம் நல்ல திரட்சியாக எனக்கு வந்திருக்குது. பீர்க்கங்காய், பொடலங்காய், கோவக்காய், அப்புறம் இந்த வாட்டி புதுசாக பார்த்தீங்கன்னா நான் மூக்குத்தி அவரை போட்டிருக்கேன். அந்த அவரை, காராமணி எல்லாமே நல்லா இருக்கும். அதுமாதிரி பழங்களும் பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் இந்த அத்திப்பழம்லாம் தொலையிட்டு நாசம் பண்ணும். அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப சூப்பராக வந்துருங்க. நல்ல ரிசல்ட்டு தெரியுது. நீங்களும் வீட்டில் பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா இப்போ இருக்கிற நமக்கு பொற்காலம், இந்த காலத்தில் தான் நாம் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கிறோம் இந்த மாதிரி ஏதாவது பொரியை வாங்கி. அதுக்காக தான் இந்த நேரத்தில் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.